Hi friends, welcome to Cooking Recipe Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் muttai bonda எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து டீ கடைகள்லாம் கிடைக்கும்ல, அதே போல் டேஸ்ட் அப்படியே இருக்கும். டீ போடுற டயத்தில் சட்டுன்னு ஒரு ரெசிபி பண்ணி முடிச்சிடலாம். அந்தளவுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சின்ன பசங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். muttai bonda பண்ணுறதுக்கு நான் எட்டு முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை முட்டையில் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கிடலாம். அளவுகள் வந்து கூட குறைய சேர்த்துக்கோங்க. கத்தியை வச்சு சின்ன சின்னமாக ஓட்டை போட்டுக்கோங்க. இல்லை கட் பண்ணி கூட நீங்கள் விட்டுக்கிடலாம். எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை வந்து நம்ம எண்ணெயில் சேர்க்கும் போது வெடிக்கும். அதனால் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா முட்டைகளையும் ஹோல்ஸ் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. muttai bonda பண்ணுறதுக்கு மாவு வந்து ரெடி பண்ணிக்கிடலாம். ஒன்றே கால் கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் மெஷர் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரே கப்பில் எல்லாத்தையும் மெஷர் பண்ணிக்கோங்க. கால் கப் வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா இருக்குல்ல, அதை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து பண்ணுறதுனால போண்டா வந்து நல்லா புஸ்ஸுன்னு வரும். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்குல்ல, அது கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிடலாம். முட்டை வந்து சிலருக்கு வாய்வு பிரச்சனை வரும். அதனால ஓமம் சேர்த்து பண்ணுறதுனால அந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது, சீக்கிரமாகவே ஜீரணமாயிரும். எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து கொடுத்துருங்க. எல்லாத்தையுமே ஒன்றோட ஒன்று நல்லா கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். இதில் வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துடக்கூடாது. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஸ்பூனில் கலந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கையில் கூட கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுறணும். கட்டி வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. தோசை மாவுக்கெலாம் எப்படி இருக்கும் அதே போல் அப்படியே கலந்து எடுத்துக்கோங்க. தோசை மாவுக்கு நல்ல ஒரு லிக்விடு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணதுக்கப்புறமா தான் முட்டையை வந்து சேர்க்கணும். எண்ணெய் வந்து சூடு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேர்த்த உடனே முட்டை வந்து பிரிஞ்சு வந்துடும். மாவு தனியாக முட்டை தனியாக பிரிஞ்சிரும். அதனால் எண்ணெய் நல்லா சூடாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. முட்டை வந்து உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா மீடியம் ஹீட்டில் மாற்றிக்கோங்க.
ஒரு ஒரு முட்டையை அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கையில் வந்து எடுத்து போட கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்பூனில் கூட எடுத்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிடலாம். ஸ்பூனில் எடுத்து எப்படி முட்டைகளை சேர்க்குறதுன்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி எடுத்துகிட்டு அப்படியே எண்ணெயில் வந்து சேர்த்துருங்க. இது வந்து ரொம்பவே பிகினர்ஸ்க்கெலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே வந்து நல்லாவே வெந்துருச்சு, திருப்பி விட்டுடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ஈக்குவலாக வெந்து வரும். இல்லைன்னா வெளியில் மட்டும் வெந்துடும், உள்ளே வந்து வேகாமல் மாவு மாதிரி இருக்கும். அதனால் மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், எண்ணெயோட சலசலப்பு எல்லாம் அடங்கிருச்சு. எண்ணெயை வந்து நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சுவையான muttai bonda வந்து வீட்டிலேயே ரெடி ஆயிடுச்சு. வெளியிலலாம் வாங்கி சாப்பிட்றத விட்டுட்டு கொஞ்சம் இந்த மாதிரி வீட்டில் ஹெல்த்தியாக நீங்கள் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அது வந்து டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கூலுக்கு போயிட்டு களைச்சி வர குட்டீஸ்க்கெலாம் டீ போடுற டயத்தில் சட்டுன்னு இந்த மாதிரி ஒரு ரெசிபி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா முட்டை நல்லா ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த போண்டா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.